கும்ப ராசி நபர்களுக்கு 2024 மே மாதத்திற்கு உண்டான பலன்கள். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை மே மாதத்தில் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், நீங்கள் பேசக்கூடிய பேச்சுவார்த்தை, குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய நிதி நிலைமை, நீங்கள் ஒரு நாளில் தூங்கி எந்திரிச்சு நீங்கள் வந்து அன்றைய நாள் பொழுது இறுதி வரைக்கும் நீங்கள் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள், இப்படிலாம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் செவ்வாயுடன் தொடர்பு. மூன்றாம் இடத்தில் நீங்கள் ஒரு முயற்சியை செய்றீங்க, ஒரு சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வருது, அக்கம் பக்கத்தினருடைய இணக்கமான சூழ்நிலைகள், நீங்கள் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் எதிர்பார்க்கப்பட்ட இடத்துலேருந்து கிடைக்க வருவது, சில உதவிகள். அதனையடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறுகிய தூரத்தில் ஏதாச்சும் முயற்சி, பக்கத்தில் யாராச்சும் போய் பார்க்கணும், இல்லை ஒரு விசேஷத்தில் கலந்துக்கணும், சகோதர அமைப்புகள் கை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்தில் புதனுடைய தொடர்பும் சுக்கிரனுடைய தொடர்பும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்த அமைப்பாக ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் நான்காம் இடத்திலையும் இந்த மாதம் குரு பெயர்ச்சி நான்காம் இடத்திலையும் நடக்கப் போகிறது. ஆக இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கும்பராசிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆக மொத்தத்தில் கும்பராசி நபர்களுடைய நான்காம் பாவகம் இதற்கு மேற்பட்டு ஒரு பெரிய அளவில் ஆக்டிவாக மாறப்போகிறது அப்படி என்பதை எடுத்துக்கலாம். அப்போ நான்காம் பாவம் ஆக்டிவாக ஆகிறதுனால கும்பராசிக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான்காம் பாவத்தில் ஒரு சுபகிரகமான குரு நகரக்கூடிய நிலைமை. ஏற்கனவே குரு பெயர்ச்சி பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், அதை கொஞ்சம் ஒரு திருப்பம் வேணாலும் பார்த்துக்குங்க. ஸோ எது எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் வளர்ச்சியாவதும், உயர்கல்வி அமைப்புகள் வளர்ச்சியாவதும், அதற்கடுத்த அமைப்பாக தாயாருடைய நிலவரங்கள் சரியான மதத்தில் மாறுவதும், உங்களுக்கான பண புழக்க வழக்கங்களில் ஏற்ற இறக்கம் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா நிவர்த்தியாவதும் உருவாகிறது. ஸோ கும்பராசி நபர்களுடைய அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுக்கு குறை இருந்துச்சுன்னா அந்த விஷயத்தில் நிவர்த்தியாகி சரியான பாதைக்கு நகரப்போகுது, வளர்ச்சியாக போகுது என்பது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு சுகஸ்தானம், சுகம் என்றால் ரொம்ப கஷ்டப்படாமல், கொஞ்சம் ரொம்ப அழட்டிக்காமல், உடல் வந்து அதிகமாக ஸ்டெயின் ஆகாமல், வலி இல்லாமல், வருத்தம் இல்லாமல், கொஞ்சம் ஈஸியாக எதுவுமே கொஞ்சம் உடம்புக்கு வந்து கொஞ்சம் தன்மைகள், கொஞ்சம் ஓய்வு, ரிலாக்ஸ், மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் அளவுலையும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சுகஸ்தானம். ஸோ கும்பராசி நபர்களுக்கு கொஞ்சம் உடல் அளவுலையும் மனசளவுலையும் அடிப்பட்ட காயங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும் அப்படின்றத எடுத்துக்கலாம். இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கண்டினியூ ஆக போகுது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜென்ம சனி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தித்து கொஞ்சம் இயல்பு நிலைக்கு கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக சதயம் மற்றும் அவிட்ட நட்சத்திர நபர்கள் கொஞ்சம் இயல்பு நிலைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. பூரட்டாதி மட்டும் கொஞ்சம் டார்ச்சர்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதத்தில் 2ல் செவ்வாய் அப்படிங்கிறதுனால செவ்வாய் என்கிற கிரகம் சனிக்கு ஆப்போசிட்னு சொல்லக்கூடிய கிரகம். கும்பராசிக்கு அதிபதியான சனிக்கு முற்றிலும் எகெயின்ஸான கிரகம். சனி என்கிற கிரகம் நிதானம், ரொம்ப லேட்டாக பேசுறது அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. லேட்டாக நடந்துக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, அதிகமான தன்மைகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பின்வாங்குவது, இதுதான் சனி. செவ்வாய் அப்படி இல்லை, எதையுமே முன்கூட்டியே அவசரம், அட்வான்ஸு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துரிதமாக செயல்படுவது, வேகமாக இருக்கிறது. சனி பொறுமையாக இருக்கிறது என்றால் செவ்வாய் வேகமாக இருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். அப்படிப்பட்ட செவ்வாய் கும்பராசிக்கு 2ல் செவ்வாய் வரக்கூடிய அமைப்பாக இருக்குது இந்த மே மாதம் ஃபுல்லாகவே. அப்படிங்கிறனால கும்பராசி நபருடைய வாய் வார்த்தை நீங்களே நினைச்சாலும் நிறுத்த முடியாது. உள்ளுக்குள்ளே நினைக்கிறதுக்குள்ள வாய் வார்த்தைகள் எக்கத்தப்பா வந்து விழுந்துடும். போதா குறைக்கு ராகுவோடைய காம்பினேஷன் வேறு நடக்க போகுது செவ்வாய்க்கு. ஸோ செவ்வாய் ராகு இரண்டு பாவ கிரகங்கள் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால பேர்டு வேர்ட்ஸ், ரொம்ப மோசமான வார்த்தைகள், அவசர வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், அடுத்தவனை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இந்த மாதிரி சபிக்கக்கூடிய திட்டக்கூடிய வாய் வார்த்தைகள் எக்கச்சக்கமாக வந்து உழுவும் கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில். ஸோ வாயால் சில பிரச்சனைகள் குறையாது, அதிகமாகிடும். ஸோ கொஞ்சம் யோசனையற்ற வாய் வார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வாய் வார்த்தைகள் வேறு மாதிரியாக போய் முடியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துக்கணும். குடும்பத்தில் வேறு யாருக்காச்சும் ஏழ்ரை அஷ்டமச்சனி இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் நடந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள, அதாவது அந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு முற்றி போய் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகி போய் அது வந்து கேப் விழுந்துடும். ஸோ கும்பராசி நபர்களுடைய வாய் வார்த்தை இந்த மாதம் சற்று கவனமாக பேச வேண்டும் என்பது கருத்து. இல்லை என்றால் வாய் வார்த்தைகள் அடுத்தவர்களை பாம்பு கொத்துவது போல கொத்தி வாய் வார்த்தையால் நீங்கள் நொந்து போவீர்கள். இந்த மாதம் இல்லை, அதுக்கு அடுத்த மாதம். ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே நிதானம் கெட்ட அமைப்பில் வார்த்தைகள் வந்து விழுந்துடும். இல்லை உங்களுடைய எமோஷனல் தான், உங்களை யாராச்சும் குறை சொல்லுவாங்க, அதை உங்களை இது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு வந்துருப்பீங்க, இப்போதைக்கு பொறுத்துக்க முடியாது, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசிடுவீங்க. ஸோ உங்கள் மேலே குறைகள், பழிகள், பாவங்கள் அதுக்கு சொல்லப்பட்டு அது உங்களால் மனக்குமுறலாக மாறி அதை உங்களை கட்டுப்படுத்த முடியாமல் சபிச்சிருவீங்க, திட்டிடுவீங்க, ஆவேசமாக கத்திடுவீங்க. இந்த மாதிரியான விஷயம் இது வந்து குடும்பத்துக்குள்ளே. ஸோ ரெண்டாம் இடம் கெட்டு போகுதா, ரெண்டாம் இடம் பாவகிரகத்தினால பேச்சு கெட்டு போகுது உங்களுக்கு. அந்த பேச்சு கெட்டு போகிறதுனால குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவங்களோட சூழ்நிலைகள் கெட்டு போகுது.
அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேசுறதுனால உங்களுக்கு பணம் பொருள் ஏதாச்சும் வர வேண்டிய இருந்துச்சுன்னா அந்த பேச்சுனால பணம் காசு பொருள் வராமல் போயிடும். ஸோ தனஸ்தானமும் கெட்டு போகுது. இது குடும்பத்துக்குள்ளே. இப்போ வேலைக்கு போகிறீங்க, வேலையில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அங்கேயும் இப்படி தான் உங்களுக்கு வாய் வார்த்தைகள் வரும். இது வரைக்கும் வேலையில் நிறையா பிரச்சனைகள் இருந்தால் கூட போகிறதுக்கிட்ட அட்ஜஸ்டபிள் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படி தான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சு போயிட்டுருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் பார்த்து செவ்வாயெல்லாம் வர்றதுனால அந்த எமோஷனெலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அங்கேயும் ஏதாச்சும் பேசி வேலை வாய்ப்பில் சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் செவ்வாயால் பஞ்சாயத்துகள் அனுபவிக்கக்கூடிய நிலைமையில் கும்பராசி நபர்கள் இருக்கிறீங்க. குறிப்பாக அவிட்ட நட்சத்திர நபர்களுக்கு இது அதிகமாக பொருந்தும். அடுத்ததாக சதய நட்சத்திர நபர்களுக்கு. ஸோ ஏன்னா இந்த ரெண்டு நட்சத்திரத்தோட காம்பினேஷன் தான் ரெண்டில் இருக்குது. சதயத்துக்கு அதாவது செவ்வாயால் ராகும் பாதிக்க போகுது. அப்போ அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய், அப்போ அந்த செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக ராகுவோட போய் செவ்வாயும் கெட்டு போகிற அமைப்பில் இருக்குது. ஆக பாவத்தன்மையாக இருக்கிறனால கும்பராசி நபர்கள் சதயம் மற்றும் செவ்வாய் நட்சத்திரமான அவிட்டம் ப்ளஸ் ராகுவின் நட்சத்திரமான சதயம், இந்த ரெண்டு நட்சத்திர நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை வாய் வழியாக சந்திக்க போகிறீர்கள் அப்படி என்பது ஃபைனல் ரிசல்ட். அடுத்த அமைப்பு சுக்கிரனும் புதனும் மூன்றாம் இடத்தில். ஸோ இந்த செவ்வாயோட பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஏதாச்சும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நல்ல நிலைமைக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக வரணும், நாலு விஷயத்தை பார்க்கணும், எல்லாம் செஞ்சு வைக்கணும், சில விஷயத்தில் தன்மையான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு மத்தியில் சில முயற்சிகள், சில உதவிகள் யார்ட்டையாச்சும் கேட்டால் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சில எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாகணும், கடன் பிரச்சனையை சமாளிக்கணும், சில வேலை வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளணும், சில சம்பாத்தியத்தை வர வச்சுக்கணும் அப்படிங்கிறனால சில விஷயங்களை யார்ட்டாச்சும் உதவிகளாக கேட்டிங்கன்னா கூட அவங்க செஞ்சு கொடுப்பதற்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பாக்கியஸ்தானத்தை பாக்கிய கிரகமான சுக்கிரனை பார்க்கறதுனால எது எப்படியாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தவர்கள் மூலியமாக சில நல்ல பாக்கியங்களை அனுபவதற்கு வழிகள் உண்டு. ஆக அதெல்லாம் குறைபட்டு போகாது. அதே போல் ஏதாச்சும் பேர் இடைப்பட்ட காலகட்டத்தில் பேர் கெட்டு போயிருந்தா கூட பேரை பொழுது சரி செஞ்சுக்கக்கூடிய வகையில் கும்பராசி நபர்கள் உழைக்கும் அமைப்பில் தான் நிறைய பேர் இருப்பீங்க. அதனால் ஒரு பேர் ஏதாச்சும் ரிப்பேராக போயிருந்தால் கூட பேரை சரி செஞ்சுக்கிற அமைப்பில் சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் மேலே வர்றதுக்கான வழிகளாக இந்த மே மாத கிரக நிலைகள் இருக்குது. அடுத்ததாக ஐந்தாம் இடத்தை வீதி 3ல், அதே அமைப்பு வந்து எட்டாம் இடத்தை வீதி சேர்த்து தான். அப்போ என்ன ஆகுதுனாக்கா கொஞ்சம் தூரமாக பிழைப்பதற்கான வழிகள், இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் தூரமாக இல்லை ட்ராவல் மூலியமாக போயிட்டு போயிட்டு வர்றது, இல்லை ஒரு இடத்துல போய் தங்கி கொஞ்சம் லேண்டிங் ஆகி அதுலேருந்து வேலை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பராசி நபர்களுக்கு கை கொடுக்க போகுது. அதற்கு அடுத்த அமைப்பாக உங்கள் ஏரியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 150-200 கிலோமீட்டருக்குள்ளேயே ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் கும்பராசி நபர்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சில நல்ல வாய்ப்புகளும் இந்த மே மாதத்தில் இருக்குது, சில கெட்ட வாய்ப்புகளும் வாய் வழியாக பிரச்சனையாக இருக்குது. அதாவது நல்ல வாய்ப்புகள் என்பது நீங்கள் நடந்து கொள்கிற விஷயம், நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட இணக்கமாக போகிற விஷயம், ஒருத்தவங்கள்ட்ட உதவி கேட்குற விஷயம், நீங்கள் ஏதாச்சும் புதிதாக ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய விஷயம், இதன் மூலியமாக நல்ல விஷயங்கள் இருக்குது. கெடு விஷயமானு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பேசக்கூடிய வாய் வார்த்தை, உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வன்மம், உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குறைகளை மட்டும் பார்க்கக்கூடிய தன்மை, இல்லை யாராச்சும் குறை சொன்னால் அவங்கள வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கக்கூடிய நபர்கள், இல்லைன்னா உங்களால் வந்து தவறுகளை பொறுத்து கொள்ள முடியாமல் எமோஷனல் ஆகிடுறது, இல்லைன்னா கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்காம இப்போதைக்கு கேட்கலாம், இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தாச்சு, இப்போ இப்பயும் கேட்கலன்னா என்னான்னு போய் சண்டையாக போய் முடிவது. ஸோ இது கெட்ட வாய் வார்த்தைகள் இல்லையா? ஆக வாய் வார்த்தையினால் சில பல பஞ்சாயத்துகள் பிரச்சனைகளையும் நீங்கள் அதே போல் கொஞ்சம் தன்மையான முயற்சிகளில் ஈடுபடும் பட்சத்தில் அதற்கேற்ற நல்ல பிரதிபலனாக ஒரு சுப நிகழ்வுகள் உங்கள் லைஃப்பில் நடப்பதும் பார்க்க முடியும் இந்த மே மாதத்தில் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை. எது எப்படியாக இருந்தாலும் இந்த எமோஷனல் கேரக்டர் கொண்ட கும்பராசி நபர்களுக்கு சற்று இது ஆகாத காலமாக தான் அமையும் மே மாதத்தை பொறுத்தவரை. கொஞ்சம் ஜாக்கிரதை வாயால். ஏன்னா கர்மாதிபதி, ஏன்னா கும்பராசிக்கு கர்ம கிரகமான 10ஆம் இடமான செவ்வாய், விருச்சிக செவ்வாய் வந்து 2ல் இருக்கிறது. நல்லதாக பேச போய் கெட்டதாக மாறும். கெட்டதாக பேசலான்னு போயிருப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கெட்டதாக போயிடும். அப்படிங்கிறதுனால கர்ம விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களோட வாய் வழியாக எட்டி பார்க்க ஆரம்பிக்கிறது.